அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சாதி காக்கா கீழக்கரையிலிருந்து ஒரு பெரியார்வாதியான எனது நண்பரின் பதிவிற்கு தெளிவான பதில் விளக்கம் தேவை அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அந்த பெரியாரிஸ்ட் சகோதரர் அவங்க வந்து ஒரு 4 கேள்வி கேட்டு அவங்க 4க்கு அவங்க ஒரு பதில் போட்டிருக்கிறாங்க. அவங்க போட்ட பதிலில் இருந்த நமக்கு தெரியக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தை பற்றி அவர்கள் அறியவில்லை, இஸ்லாம் என்றால் என்னவென்று அவர்கள் தெரியவில்லை, சும்மா யாரோ சொன்னதை கேட்டுக்கொண்டு என்ன செய்கிறாங்க, சில செய்திகளை சொல்றாங்க. அதுபோக அவங்க படித்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த மற்ற மதம், அதாவது கிறிஸ்தவ மதம், மற்ற மதங்களுடைய கோட்பாடுகளை ஓரளவு சொன்னதை வச்சு இந்த மாதிரி பூமி தட்டைண்டு சொன்னதுக்காக கலீலியோவை அடிச்சு கொன்றாங்களே அப்ப அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியெல்லாம் வைத்துக்கொண்டு, அப்ப இஸ்லாமும் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான எண்ண கண்ணோட்டத்தில் சில செய்திகளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க பெரிய ஒரு கேள்வி போட்டிருக்காங்க. கேள்வியை படிச்சுட்டு என்ன செஞ்சிருவோம், நம்ம பதில சொல்லிடுவோம். அதாவது இஸ்லாம் என்பது அறிவியல் மார்க்கமா, அமைதி மார்க்கமா, சமத்துவ மார்க்கமா, சகோதரத்துவ மார்க்கமா இப்படிங்கிற ஒரு 4 கான்செப்ட்ல என்ன செய்யறாங்க, செய்தியை கொண்டு வராங்க. சுருக்கமாக பார்ப்போம்னு அவங்களே போட்டுடுறாங்க. போட்டு அறிவியல் மார்க்கமா ஒன்று ஒன்றுக்கா பதில் சொல்லிடுவோம். ஒரு கேள்வியை போட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு அடுத்தடுத்து அப்படியே போயிடுவோம். 4 கேள்விக்கு என்ன செஞ்சிருவோம், அப்படியே பதில் சொல்லிடுவோம். அதாவது அறிவியல் மார்க்கமா அப்படிங்கிற முதல் கேள்வி கேட்குறாங்க. பூமி, சூரியன், சந்திரன் பற்றிய இஸ்லாமிய கருத்துகள் அறிவியலுக்கு ஒவ்வாதவை என்று நமக்கு தெரியும். ஆனால் இஸ்லாம் உருவான நாட்டிலேயே பூமிக்கு அடியில் உலகத்துக்கே சப்பலை செய்யும் அளவுக்கு கச்சா எண்ணெய் புதைந்து கிடப்பது தெரியாமல் ஒட்டகத்தில் பயணித்துக் கொண்டிருந்த மார்க்கம் அறிவியல் மார்க்கமா? அதை யூத கிறிஸ்தவ விஞ்ஞானிகள் தானே கண்டுபிடித்ததும் எடுத்து கொடுத்தார்கள். அவர்களுக்குள்ள அறிவை ஏன் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுக்கவில்லை? சரி, அப்படி அந்த பணத்தையாவது அறிவியல் வளர்ச்சிக்காக செலவழித்தார்களா? ஆடம்பரம் போட்டி போட்டுக்கொண்டு உயரமான கட்டடங்களை கட்டுதல் என்று வீண் செய்யும் நீங்கள் அறிவியல் மார்க்கம் என்று கூறிக்கொள்ள தகுதி வேண்டாமா அப்படிங்கிற முதல் கேள்வியை கேட்குறாங்க. அதாவது என்ன கேட்குறாங்கடா, முத முத என்ன சொல்றாங்கன்னா, அந்த பூமி, சூரியன், சந்திரன் பற்றிய இஸ்லாமிய கருத்துகள் அறிவியலுக்கு ஒவ்வாதவைன்னு சொல்றாங்க. இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கலீலியோ அவர் கொண்டாங்களா இல்லையா, பூமி தட்டைன்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை கூட இப்போ மாத்திட்டாங்க, உண்டைன்னு மாத்திட்டாங்க. முதல்ல தட்டைன்னு இருந்ததை இப்போ உண்டைன்னு என்ன செஞ்சிட்டாங்க, அவங்களும் மாத்திட்டாங்க. இப்போ மாத்திருக்கிறாங்க. அது வேதம் இல்லைங்கிறதுக்கு அது ஒரு இது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு இவர்களுக்கு இஸ்லாத்தை குர்ஆனை படிக்கவே இல்லை. தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு பல வருஷங்கள் ஆகிவிட்டது. பல்வேறு கைகளில் நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். இவங்க வந்து ஒரு தடவை கூட குர்ஆனை பார்த்தது இல்லை. குர்ஆன் வந்து சூரியன் சந்திரனை பத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிற இவர்களுக்கு அந்த ஞானம் இல்லாமல் என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. இஸ்லாம் வந்து இது சம்பந்தமாக என்ன சொல்லுது, அறிவியலை பத்தி என்ன சொல்லுதுண்டா, இன்றைக்கு நம்ம சுருக்கமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளில் குர்ஆன் வந்து எந்த ஒன்றுக்கும் மாற்றமாக பேசவில்லை.
குர்ஆன் வந்து என்ன சொல்ல போனால், குர்ஆன் என்பது அறிவியல் புத்தகம் கிடையாது, அறிவியலை சொல்ல வந்த புஸ்தகம் கிடையாது, அது ஆன்மீக புஸ்தகம். மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய, நேர்வழி காட்டக்கூடிய, மக்களுக்கு எது சரி எது தவறு, எது சத்தியம் எது அசத்தியம், எது நேரான பாதை எது தவறான பாதை என்று வழிகாட்டக்கூடிய ஒரு வந்து என்னது ஆன்மீக புத்தகம் தான் குர்ஆன் என்பது. இது அறிவியலை சொல்ல வந்த மார்க்கம் கிடையாது. ஆனாலும் வந்து அதுல வந்து அல்லாஹ் தன்னுடைய வல்லமைகளை பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டு வரக்கூடிய நேரத்துல அதுல சில விஷயங்கள் என்ன செய்யுது, குர்ஆன்லேயே வருது. வரக்கூடியது வந்து நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைக்கு எந்த ஒன்றும் மாற்றம் கிடையாது. சொல்லாமல் விட்டுட்டு போயிருந்தா நம்ம கேட்க தேவையில்லை. இப்ப மற்ற மற்ற வேதங்கள்ல வந்து தவறா சொல்லியிருப்பாங்க, மாற்றமா சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்துக்கு எதிராக பேசப்பட்டிருக்கும். ஆனா அப்படி குர்ஆன்ல எந்த ஒன்றாவது இருக்குதா என்றால் கிடையாது. சூரியன் சந்திரன் இதுல பொறுத்தளவுக்கு மக்களுடைய நம்பிக்கை என்ன, சந்திரன்லாம் நிலவுல அந்த மேல வானத்துல ஒட்டி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் இருந்தாங்க. ஆனா அந்த காலங்களிலே வந்து குல்லும் ஃபி ஃபலகி யஸ்பவுன், ஒவ்வொரு கோள்களும் தத்தமது பாதைகளில் நீந்தி செல்கின்றன அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லப்படுது. அதுபோக வந்து ஏராளமான விஷயங்கள், இரவு பகலை முந்தாது, பகல் இரவை முந்த முடியாது அப்படியெல்லாம் என்ன செய்யுது வசனங்கள் வருது. அதனுடைய தொடர்ச்சி சுழற்சி என்பது அது வாட்டு போய்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறது அப்படியெல்லாம் என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. ரெண்டாவது, வானம் பூமி படைக்கப்பட்டது சம்பந்தமாக எல்லாம் ஒன்றாக இணைந்திருந்தன, அதை நாம் தான் பிரித்து பிளந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லப்படுது. இது அதாவது இப்ப சமீப அந்த பெருவெடிப்பு கொள்கை சம்பந்தமாக பேசக்கூடியது. எல்லாமே ஒரு அணுக்குள் ஒன்றாக இருந்தது, அது வெடிச்சு சிதறித்தான் என்னது இந்த பிரபஞ்சம் உண்டானது அப்படிங்கிறது தான் இந்த பிக் பேங் தியரி என்பது, பெருவெடிப்பு கொள்கை என்பது. அது சம்பந்தமாக அனைத்தும் ஒன்றாக இருந்தது, நாம் தான் அதை பிளந்து எடுத்தோம் அப்படிங்கிறத குர்ஆன் சொல்லுது. இப்படி ஏராளம் கடல்களை பத்தி பேசுது, இப்படி எல்லா விஷயங்களை பத்தி எல்லாத்தையும் நம்ம ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறோம் அப்படின்ட்டு இப்படி ஏராளமான விஷயங்கள். தேனுடைய சம்பவம் சொல்லப்படுது, அது இன்னைக்கு தான் கண்டுபிடிக்கிறாங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடியே தேன் வந்து அதனுடைய மலம், ரெண்டு பாதை இருக்குது மலத்துல. தேனை பொறுத்தளவுக்கு மலம் வெளியாகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது, தேன் திரவம் வெளியாகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. அதனுடைய வயிர்களில் இருந்து தான் வெளியாகிறது, மின் புத்தூனிஹா, வயிர்களிலிருந்து வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா மக்களுடைய நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் என்ன மக்கள் நம்பிக்கை இருக்கிறாங்க, தேன் வந்து மலர்கள்ல வந்து அந்த குளுக்கோஸ் அந்த தேனை உறிஞ்சி கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறது நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சேர்த்து வைக்கிறது கிடையாது, அது உட்கொண்டு விட்டு என்னது அதனுடைய வயிர்களிலிருந்து வெளியாகிறது என்று சொல்லி இப்படி அறிவியல் விஷயமாக ஏராளமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த சகோதரர் வந்து என்ன செய்யல, பார்க்கல. அதுபோல பெட்ரோல் விஷயமா சொல்றாங்களா இல்லையா, பெட்ரோல் விஷயமாக சொல்லப்பட்டு குர்ஆன்ல சொல்லப்படுது. ஆனா அந்த மக்கள் கண்டுபிடிக்கல, அந்த மக்கள் அதனோட ஆய்வு செலுத்தலை. ரெண்டாவது, எந்த காலங்கள்ல எது வெளிப்படுத்தப்பட்டால் அது மக்களுக்கு பயன் வருமோ அதுதான் அறிவியலுங்கிறது, அதுதான் மனித குலத்திற்கு ஏற்றது. ஒன்றும் தெரியாத காலத்துல குருடாயில் வெளியாச்சுன்னு வைங்க, அதை வச்சு அவன் என்ன செய்வான்? மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு செஞ்சவன் சக்கரம் கண்டுபிடிச்சி சக்கரத்துல ஓடி ஒரு காலம் ஒவ்வொரு காலமாக தானே வளர்ச்சி அடைந்து கொண்டு வருது. இப்போ 1500 வருஷத்துக்கு முன்னாடி குருடாயில் வெளியாகுது, குருடாயில வச்சு அவனுக்கு என்ன தெரியும், என்ன செய்வான், என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப வந்து எந்த காலத்திற்கு எது தேவையோ அந்த காலங்களுக்கு ஏற்பத்தான் அதை தான் இறைவன் வெளிப்படுத்துவான். இதுல என்ன கூடுதலாக சொல்ல போறாங்க, இது சம்பந்தமாக இந்த பெட்ரோல் இந்த இது சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வாகனமாக ஏறி செல்வதற்கு அலங்காரமாகவும் வாகனங்களாகவும் நம்ம குதிரை, கோவேரி கழுதை, இந்த மாதிரி ஒட்டகம் இதுகளை நம்ம அமைத்திருக்கிறோம், படைத்திருக்கிறோம். நீங்கள் அறியாதவற்றை நம்ம இனிமேல் படைப்போம். நீங்க பார்த்திருக்கவே மாட்டியே அந்த மாதிரியான வாகனங்கள்லாம் இனிமேல் வரும், உங்களுக்கு அலங்காரமா இருக்கும், நீங்க ஏறி செல்வதற்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன ரக வாகனங்களை பத்தி பேசப்படுது. அது மாதிரி வானத்தினுடைய பூமியினுடைய எல்லையை கடந்து செல்ல முடியும் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. நீங்க பூமியில வசித்துக் கொண்டிருக்கிறீங்க, பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய பூமியினுடைய எல்லையை தாண்டி உங்களால செல்ல முடியும். ஆனா அதற்குண்டான சுல்தான் பவர் என்பது வேணும், ஆற்றல் வேணும், எரிபொருள் வேணும், அதற்குண்டான அந்த எரிசக்தி வேண்டும் என்று சொல்லப்படுது. சூரத் ரஹ்மான்ங்கிற ஒரு வசனத்துல கூட அல்லாஹ் இது சம்பந்தமா என்ன செய்யறான்? ஸோ வானம் பூமியினுடைய எல்லையை கடக்க நீங்கள் முடியுமையான செல்லுங்கள். பன்புது லா தன்புதுன இல்லாபி சுல்தான், அதற்குரிய பவர் ஆற்றல் இல்லாமல் செல்ல முடியாது அப்படிங்கிறது என்ன செய்யப்படுது, சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இங்கே பார்த்தீர்கள், இப்ப நபி சமீபத்தில் நடந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், அதுல வந்து சிஜ்ஜீல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை என்ன செஞ்சாங்க, ஈரான் வந்து அடிச்சாங்க. அந்த சிஜ்ஜீல் என்று சொல்லக்கூடிய அந்த ஏவுகணைக்கு ஏன் அந்த பேர் வைத்தார்கள் அப்படின்னு நீங்க பார்த்தீர்களே ஆனால், சூரா குர்ஆன்ல வந்து ஒரு சின்ன சூறா இருக்குது, ஃபீல் யானைங்கிற ஒரு அத்தியாயம் இருக்குது. அதுல வந்து ஒரு சம்பவம் சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுதுன்றா, அலம் தர கைஃப பல ரப்பு கபி அசஹாபில் ஃபீல் அப்படின்னு அந்த சம்பவம் சொல்லப்பட்டு வர, யானை படையை உமது இறைவன் என்ன செய்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அந்த ஒரு அபாபீல் என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை அதனுடைய அலகுகளிலும், அதாவது அலகுண்டா சொண்டு, அதனுடைய கால்களிலும் சூடேற்றப்பட்ட கற்கள் இருந்தது. பிஹிஜாரத்தி மின் சிஜ்ஜீல், அது சூடேற்றப்பட்ட கற்கள், அதை அவை மேலே எரிந்தன, மென்று தின்னப்பட்ட வைக்கோல்கள் போல் ஆனது அப்படின்னு இந்த சிஜ்ஜீலுங்கிற பேரை அங்கிருந்து எடுக்கிறாங்க. இப்ப ஈரான் தயாரித்த அந்த ஆயுதத்துக்கு பேரை வந்து சிஜ்ஜீலுங்கிற பேரை வந்து அங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க. சரி, இதை கண்டுபிடிச்சது வந்து யாரு? யூத கிறிஸ்தவர்கள் தானே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்களா இல்லையா? இந்த வாதத்தை பொறுத்தளவுக்கு இப்ப யூத கிறிஸ்தவர்களை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து யூதர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதம் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்டது நாங்கள் நம்புறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் மோசே என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு இவங்க கிறிஸ்தவர்களா இருக்காங்களா இல்லையா? இவர்கள்லாம் கிறிஸ்தவர்கள் கிடையாது. உண்மையான கிறிஸ்தவர்கள் யாருண்டா யார் வந்து இஸ்ரவேலர்களா இருக்கிறார்களோ அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஈசா நபி, இயேசுநாதரை ஈசா நபியை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இப்ப இவங்க வந்து இது பவுலினுடைய கான்செப்ட்ல தான் என்ன செய்யறாங்க, இவங்க கிறிஸ்தவத்துல இருக்கிறாங்க. பவுல் தான் என்ன செஞ்சாரு, இது உலக மார்க்கமாக்கினாரு. இயேசுநாதர் கொண்டு வந்த மார்க்கம் உலக மார்க்கம் கிடையாது, அது அவர்களுக்கு மட்டும் உரிய மார்க்கம். பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த யூதர்களுக்கு மட்டும் உள்ள ஒரு மார்க்கம் தான் என்னது, அந்த கிறிஸ்தவ மார்க்கமும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அப்ப அவர்களும் வேதம் வழங்கப்பட்டவர்கள். அப்ப அந்த யூதர்கள் மட்டும்தான் என்ன செய்வாங்க, யூதர்கள் தான் அந்த மூசா நபியை மோசேயை ஏற்றுக்கொண்டவர்களும் யூதர்கள் தான். அது மாதிரி வந்து இயேசுநாதர் ஈசாவை ஏற்றுக்கொண்டவர்களும் யூதர்கள் தான். அப்ப அவர்கள் கண்டுபிடித்ததா சொல்றீங்களா இல்லையா? இப்ப நீங்க உங்களுக்கு என்ன பட்டம் சூட்டிக் கொள்றீங்க? நீங்க பகுத்தறிவாளர்கள், அறிவு அப்படியே பொங்கி வழியக்கூடியவர்கள், பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு பிரைட்டா இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? இந்தியாவில் நீங்க பெரும்பகுதியில் இருக்கிறீங்களா இல்லையா? நீங்க என்னத்தை கண்டுபிடிச்சீங்க? நீங்க என்ன ஆராய்ச்சி செஞ்சு என்ன அணுகுண்டை கண்டுபிடிச்சீங்களா? அணு ஆயுதங்களை கண்டுபிடிச்சீங்களா? நவீன ரக வாகனங்களை கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? என்ன செஞ்சிருக்கிறீங்க நீங்க? நீங்க ஒண்ணுமே செய்யலையே.
நீங்க என்ன செஞ்சீங்க? நாங்க எங்களுக்கு பகுத்தறிவு பொங்கி வழியுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு 50 ஆண்டு காலமா இருக்கிறீங்க. 50 ஆண்டு காலத்துல உங்களுடைய கண்டுபிடிப்புகள் என்ன? என்னத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறீங்க நீங்க? ஒன்றும் கண்டுபிடிக்கலையே நீங்க. அப்ப இப்படித்தானே ஒவ்வொருத்தருக்கும் அறிவும் அப்படித்தானே இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த வேதத்தை பொறுத்தளவுக்கு முஸ்லீம்கள்ல பெரும்பகுதியினர் வேதத்தை மறந்து தான் வாழ்றாங்க. வேதத்தின் அடிப்படையில பெரும்பாலான அவர்களுடைய செயல்பாடுகள் இல்லை. வேதத்தை நம்புறாங்க, ஆனா வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற அடிப்படையில வாழ்றாங்களா? இல்ல. அது போக வந்து அவங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த ஆடம்பரமா வாழ்றாங்க, அதை நம்ம மறுக்கலை. ஆடம்பரமா வாழ்றாங்க, அது போக வந்து சொகுசாக வாழ்றார்கள் என்பதை நம்ம மறுக்க கிடையாது. ஆனா மார்க்கம் என்பது தெளிவா இருக்குது. தவறு செய்யக்கூடியவன் மனிதனாக இருந்தால் செய்த தவறு மனிதனுக்குரியது, மார்க்கத்திற்குரியதா? மார்க்கம் தெளிவான வழிகாட்டுதல்களையும் கட்டளைகளையும் போட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும். இது முதலாவதாக நீங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு உண்டான பதில். ரெண்டாவது என்ன கேட்கிறீங்கன்னா, அமைதி மார்க்கமா? அதாவது ரெண்டாவதாக நீங்க என்ன கேட்குறீங்க அந்த பகுத்தறிவு சகோதரர், அதாவது ரெண்டாவது என்ன கேட்குறாங்கண்டா, இஸ்லாம் என்பது அமைதி மார்க்கமா? அப்படி சொன்னால் இந்த ஊர் சிரிக்கும், இந்த நாடு சிரிக்கும், அதாவது இந்த உலகமே சிரிக்கும். தங்களுக்குள் பல பிரிவுகளை வைத்துக்கொண்டு ஒரு பிரிவினர் தொழுகும் தொழுகை மசூதியில வேற ஒரு பிரிவினர் குண்டு வைத்து கொள்வதை மாத்திரம் இதுக்கு பதிலாக குறிப்பிட விரும்புகிறேன். ஏனெனில் மற்ற காரணங்கள் உங்களுக்கு தெரிந்ததுதான் அப்படின்னு என்ன செய்றாரு, ரெண்டாவதாக சொல்றாரு. அதாவது இஸ்லாம் என்பது அமைதி மார்க்கமா அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல விளங்கி கொள்ளக்கூடியது, இஸ்லாம் மாதிரியான ஒரு அமைதி மார்க்கம் வேற எந்த ஒரு மதமும் கிடையாது, மார்க்கமும் கிடையாது. ஏன்னா அதனுடைய பேர்லயே அதை கொண்டிருக்குது. இஸ்லாம் என்றால் அமைதின்னு அர்த்தம், சாந்தின்னு அர்த்தம், நிம்மதின்னு அர்த்தம். அதனாலதான் இந்த சலாம்னு சொல்றோமா இல்லையா, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்க்கக்கூடிய நேரத்திலேயோ, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் அல்லாதவர்களை பார்க்கக்கூடிய நேரத்திலேயோ, அல்லது ஒரு முஸ்லீம் அல்லாதவர்களை முஸ்லீம்களை பார்த்து சலாம் சொன்னாலோ, சலாம் சொல்வதும் சலாத்திற்கு பதில் சொல்வது என்பது கடவுளுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும், கடவுளுடைய நிம்மதி உங்கள் மீது உண்டாகட்டும், கடவுளுடைய அமைதி உங்கள் மீது உண்டாகட்டும் அப்படிங்கிறது அர்த்தம். பேரிலேயே அமைதியை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான் எனது இஸ்லாமிய மார்க்கம். அப்ப வந்து இந்த மாதிரியாக குண்டு வைக்கிறீங்களே, நீங்க பல பிரிவுகளா பிரிஞ்சிருக்கிறீங்க, உங்களுக்குள்ளேயே குண்டு வைக்கிறீங்களே அப்படின்னு கேட்கறீங்க. பொதுவா மனிதன் என்று வந்து விட்டாலே அவனுக்கு அறிவு இருக்கக்கூடிய காரணத்தினால பிரிவுகள் என்பது தன்னால வரத்தான் செய்யும். இப்ப பகுத்தறிவு பேசக்கூடிய இந்த நாத்திக சகோதரர்கள் வந்து பெரியார் கொண்டு வந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே கொள்கையிலேயா இருக்கிறாங்க, ஒரே கான்செப்ட்லயா இருக்கிறாங்க, ஒரே கூட்டணியிலேயா இருக்கிறாங்க, ஒரே தலைவரின் கீழேயா இருக்கிறாங்கன்னா கிடையாது. அவர்களுக்குள்ளே பல்வேறு பிரிவுகள் இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு பிரிவு மற்ற பிரிவு சண்டை வரத்தான் செய்யும். அது அறிவுங்கிறதுனால மனுஷன்ற அடிப்படையில சண்டை வருவது யாராலும் தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. அப்ப அந்த அடிப்படையில வந்து இந்த இஸ்லாத்தை தவறாக விளங்கி கொண்டதன் அடிப்படையில இந்த சியா சன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவுகளுக்கு இடையில வந்து பல்வேறு பகுதிகளில் சண்டைகள் நடக்கத்தான் செய்கிறது. அது அவர்கள் மார்க்கத்தின் பேரால செய்யறாங்களா, மார்க்கத்திற்காக செய்யறாங்களா, மார்க்கத்தின் பேரால செய்யறாங்களா கிடையாது. எல்லா சொத்துக்களை அபகரிக்கிறது, நாடு பிடிக்கிறதுக்கு எங்க இடம் ஓ இடம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல நடக்கக்கூடிய விஷயம் தானே ஒழிய மற்றபடி என்னது இல்லை. இது மார்க்கத்திற்காக இஸ்லாத்திற்காக நடக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறது என்ன செய்யணும், ரெண்டாவதாக விளங்கிக் கொள்ளணும்.
அடுத்து மூணாவதாக சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, இது சகோதரத்துவ மார்க்கமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சகோதரத்துவ மார்க்கமா அப்படின்னு கேட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மற்ற மதத்தினரை சகோதரன் என்று சொல்ல வேண்டாம், அவர்களை காஃபிர்கள், அவர்களிடம் எந்த சகவாசமும் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று குர்ஆனில் எழுதி வைத்துள்ளீர்களே, நான் கேட்பது உங்கள் மதத்தினரே சகோதரனாக ஏற்றுக்கொண்டீர்களா? அப்படி ஏற்றுக்கொண்டிருந்தால் பாலஸ்தீனத்தில் கொல்லப்படுவதை வேடிக்கை பார்ப்பீர்களா? உங்கள் சகோதரத்துவம் உண்மையாக இருந்தால் கச்சா எண்ணெய் வளமிக்க முஸ்லீம் நாடுகள் எல்லாம் சேர்ந்து பாலஸ்தீனத்தில் அமைதி ஏற்படுத்தி அதை சுதந்திர நாடாக அங்கீகரிக்கும் வரை நாங்கள் பெட்ரோல் உற்பத்தி செய்ய மாட்டோம், உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம், விற்பனை செய்ய மாட்டோம் என்று அமெரிக்காவையும் மற்ற உலக நாடுகளையும் நிர்பந்தம் செய்திருக்க வேண்டாமா? செய்யவில்லை, செய்ய தயாராகவும் இல்லை என்பது நீங்கள் சகோதரத்துவ மார்க்கம் இல்லை என்பதை என்ன செய்ய உணர்ந்து கொள்வீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அதாவது சகோதரத்துவ மார்க்கமா, இப்ப சகோதரத்துவ மார்க்கத்தை பொறுத்தளவுக்கு இஸ்லாத்திற்கு நிகரான ஒரு சகோதரத்துவம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இஸ்லாம் வந்து எல்லாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே ஏற்றத அளவு ஜாதி மத பேதம், நிறபேதம், இனபேதம், மொழி பேதம் எதுவுமே கிடையாது. மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்துருவாங்க. எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிருந்து வரக்கூடிய வழித்தோன்றல்கள் தான். இதை வந்து நீங்க வந்து பாக்குறதாக இருந்தா, இப்ப கத்தார்ல நடந்த ஃபுட்பால் உலக கோப்பை இருந்துச்சா இல்லையா, அதுல பிரதானமாக ஒழிக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு வாசகம் என்னென்றா, உலகத்தையே தன்பால் ஈர்த்த மிகப்பெரிய ஒரு வாசகம் என்னென்றா, யா ஐயுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, இன்னா ஹலக்கனாக்கும் மின் சக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நாம் படைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கியிருக்கிறோம். எதுக்காக ஆக்கியிருக்கிறோம்? உங்களை வந்து தாரஃபு, ஒருவர் மற்றொருவரை அறிந்து கொள்வதற்காகத்தான் கிளை கோத்திரங்கள் ஆக்கியிருக்கிறோமே இல்லையே, ஆக்கியிருக்கமே ஒழிய உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்காக இல்லை. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களை சிறந்தவர்கள் யார் என்றால் யார் பயபக்தியோட இறைவனை அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். இந்த கோஷம்தான் இந்த கத்தார் உலக கோப்பையில் வந்து பிரதானமாக ஒழிக்கப்பட்டது. இது வந்து உலகத்தினுடைய கவனத்தை எல்லாம் தன்பால் ஈர்த்தது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ளணும். சரி, ரெண்டாவது இந்த காஃபிர்கள் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா, இது வந்து சொல்லிட்டு சில குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா இல்லையா, அவங்களோட எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளாதீங்க, அவங்கள வந்து நீங்க புறக்கணிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா. இது உண்மையிலேயே இந்த சகோதரர் வந்து குர்ஆனை படித்து விட்டு இந்த கருத்தை சொல்லலை. அதாவது இந்த இந்துத்துவவாதிகள் செய்யக்கூடிய பொய்யான பிரச்சாரமும், அது மாதிரி வந்து இந்த குளத்தூர் மணி போன்ற சகோதரர்கள் வந்து வீம்புக்காக பேசப்பட்ட அந்த ஒரு சகோதரர் வந்து கோயம்புத்தூர்ல கொல்லப்பட்டதற்காக ஒரு கூட்டம் போட்டு கூட ஒரு செய்தி பேசுவார். அதுக்கு நம்ம தனியாகவே என்ன செஞ்சிருக்கிறோம், பதில் கொடுத்துருக்குறோம். அப்ப இந்த மாதிரியாக வந்து வீம்புக்காக குர்ஆன் என்ன சொல்லுது, அதனுடைய கான்செப்ட் என்ன, எது சம்பந்தமாக பேசுது என்ற எந்த விதமான ஒரு நாலேஜும் விவரமும் இல்லாமல் இப்படி குருட்டுத்தனமாக பேசக்கூடிய இந்த கண்டவர்கள் சொல்லதை கேட்டு பேசக்கூடிய ஒரு நிலை தான் என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த காபிர்கள்ங்கிற வார்த்தை குர்ஆன்ல பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் தான் என்ன? அசிங்கமான வார்த்தையா, ஆபாசமான வார்த்தையா, அல்லது இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தையா, கெட்ட வார்த்தையா, திட்டக்கூடிய வார்த்தையாண்டா? அப்படி கிடையாது. முஸ்லீம் என்பதற்கு மாற்று, அதாவது எதிர்ப்பதம். முஸ்லீமுங்கிறதுக்கு எதிர்ப்பதமாக உள்ளது காபிர். முஸ்லீம்டா என்ன அர்த்தம்? முஸ்லீம்டா கட்டுப்பட்டவன் அப்படின்ற அர்த்தம். காபிர்னா கட்டுப்பட மறுத்தவன் அப்படின்ற அர்த்தம். இஸ்லாத்தினுடைய வழக்குல வந்து முஸ்லீம்டா ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டவன், காபிர்டா ஏக இறைவனை மறுத்தவன். மறுத்தவன் என்பதுதான் அவனுடைய அர்த்தமே ஒழிய, ஏக இறைவனை மறுக்கக்கூடியவன், மறுத்தவன், ஒரு இறைவனை நம்பாதவன் அப்படிங்கிறதான் அவனுடைய அர்த்தமே ஒழிய, அசிங்கமான வார்த்தையோ ஆபாசமான வார்த்தையோ அவனுடைய மனது புண்படுத்தக்கூடிய வார்த்தையோ அப்படியே ஒரு வார்த்தை கிடையாது. ரெண்டாவது, அவங்களோட எந்த சகவாசமும் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு இருக்கா? நிச்சயமா அப்படி இருந்தா நம்ம உங்களோட சேர்ந்திருப்போமா? மற்ற மக்களோட பேசுவோமா? பழகுவோமா? வியாபாரம் பண்ணுவோமா? கூட்டு சேர்ந்திருப்போமா? கிடையவே கிடையாது. அந்த வார்த்தைக்கு அந்த அர்த்தமும் கிடையாது. இஸ்லாத்துல அப்படி சொல்லவே கிடையாது. ஆனா சில பேர்களை வந்து என்ன செய்ய, அவங்க எந்த சகவாசம் வைத்துக் கூடாதுன்னு வருது. யாரோட வருது? உங்களை எவன் வீட்டை விட்டு துரத்துனானோ, உங்களை எவன் வந்து கொல்ல வேண்டும் என்று விரும்புகிறானோ, உங்களோட எவன் யுத்தத்திற்கு வருகிறானோ அவனோட நட்பு வைக்காதீங்க. அப்ப நம்மளை அழிக்கணும்னு வரக்கூடியவன் நட்பு வைப்பீங்களா? இப்ப நீங்க வந்து பாசிச பயங்கரவாதிகளாக இருக்கக்கூடிய அந்த RSS பிஜேபியோட நீங்க நட்பு வைப்பீங்களா? அவரோட கைகோர்ப்பீங்களா? அவங்களோட ஒன்னா இருப்பீங்களா? நீங்க அவங்களோட உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்டு நீங்க பழகுவீங்களா? நீங்க அப்ப நம்மளை அழிக்கணும், நம்மளை ஒழிக்கணும்னு வரக்கூடியவர்களை தள்ளித்தானே வைக்கணும். யுத்தத்துக்குன்னு வந்து நம்மளை காலி பண்ண வர்றாங்க, அவங்களோட கைகோர்த்து நிற்க சொல்றீங்களா நீங்க? அவங்களோட கூட்டு சேர்ந்து இருக்க சொல்றீங்களா நீங்க? அப்ப அந்த மாதிரியான சில விஷயங்கள் வருது. அதே மாதிரி கண்ட இடத்துல இது சேர்த்து சொல்லிடுவோம். அந்த குளத்தூர் மணி கூட என்ன செய்யறாருன்னா இது சம்பந்தமா பேசுறாரு. கண்ட இடத்தில் வெட்டுங்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. யாரை கண்ட இடத்துல வெட்ட சொல்லுது? போறவன் வரவன் இல்லாம கண்ட இடத்துல வெட்ட சொல்லுது. போர்க்களத்துக்கு வந்துட்டு நம்மளை கொல்ல வரவனை வெட்ட தானே செய்யணும். இப்போ இந்தியா பாகிஸ்தான் கிடையாது சண்டை வந்துச்சு. அந்த காஷ்மீர்ல அந்த பகல்காமா 26 பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக ஆபரேஷன் சிந்தூருங்கிற பேர்ல போய் அடிச்சாங்கல்ல, நம்ம ஆதரிச்சோமா இல்லையா? அதை நம்ம வரவேற்றோமா இல்லையா? இப்படி இந்த மாதிரி அநியாயமா வந்து அப்பாவியில கொண்டா அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னு சொன்னோமா இல்லையா? அப்ப கை கட்டிட்டு வேடிக்கை பார்க்கணுங்கிறீங்களா நீங்க? அந்த தீவிரவாதிகளை பிடிக்கவில்லை, பிடிச்சு அவர்களை கொண்டால் அதான் சரி, கொல்ல வேண்டும் அவர்களை. அப்ப இங்க கொல்றதுங்கிறது குற்றமா பாவமான கிடையாது. ஏன்? அவன் அப்பாவிகளை கொன்றிருக்கிறான், அவன் அநியாயமா உள்ள வந்து என்ன செஞ்சிருக்கிறான், ஆக்கியிருக்கிறான், கேடு விளைவிச்சிருக்கான், தீவிரவாத செயலில் ஈடுபட்டிருக்கிறான். அப்ப அவனை தண்டிக்கணுமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில சொல்லப்பட்ட விஷயம்தான் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். அடுத்து ஒரு நல்ல ஒரு கேள்வியாக சேர்த்து கேட்கிறாங்க. இப்ப நீங்க சகோதரத்துவமாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய இந்த பாலஸ்தீன முஸ்லீம்கள் சகோதர முஸ்லீம்கள் தானே. இப்ப அவங்கள வந்து இஸ்ரேலுங்கிற வந்து கடுமையான முறையில ஆக்கிரமிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, உள்ள பூந்து வராங்க, இஸ்ரேல இந்த பாலஸ்தீனத்தை ஒண்ணு ஒண்ணா ஆக்குறாங்க. இந்த உலக முஸ்லீம் நாடுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா எல்லாம் கட்டுக்குள்ள வந்துருமே, நாங்க வந்து இனிமே கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்ய மாட்டோம், அது யாருக்கும் தரமாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற இது நல்ல கேள்வி. செஞ்சிருக்கணும், அவர்கள் செய்யணும், செய்யவில்லை. செய்யவில்லைங்கிறது யாருடைய தப்பு? மார்க்கத்தினுடைய தப்பா? மார்க்கம் என்பது தெளிவாக தானே இருக்குது. சகோதரர்களாக இருங்க, உதவி செய்யுங்க, ஒத்தாசையாக இருங்க, பாதிக்கப்பட்டவன் பக்கத்துல நில்லுங்க, பாதிக்கப்பட்டவனுக்கு ஆதரவாக இருங்க, பாதிக்கப்பட்டவனுக்காக குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லப்படுதா இல்லையா? இன்னைக்கு நம்ம இங்க இருந்து குரல் கொடுத்து நம்மளால அதான் முடியும், இங்க இருந்து நம்ம குரல் கொடுக்குறோம். ஆனா அங்க இருக்கக்கூடியவங்க அதை என்ன செய்யல, அந்த ஆடம்பரத்திலையும் சொகுசுலையும் இருந்து கொண்டு அதை வந்து என்ன செய்யறாங்க, புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்துக்கு உதவி செய்வதற்கு மறுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த ஆயுதங்கள் ரீதியாக மறுக்கக்கூடியவர்கள் சிலர் இருக்கிறாங்க, உதவி செஞ்சு அந்த மாதிரி. ஆனா அந்த உணவுப் பொருள்கள் இந்த மாதிரியான பொருள்களை உள்ள கொண்டு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதை தடுக்கக்கூடிய வேலையும் அவன் செய்யறான். அதனாலதான் இறைவன் அவனுக்கு இன்னைக்கு ஈரான் மூலமாக சரியான ஒரு பதிலடியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத என்ன செய்யணும், நீங்க அதை விளங்கி கொள்ளணும். அடுத்து நாலாவதாக சமத்துவ மார்க்கமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஆண் பெண் சமத்துவம் பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மனிதர்கள் மனிதத்தில் சமத்துவம் பள்ளிவாசலில் வரிசையில் நிற்கும் போது மட்டும்தான், வெளியே ஆண்டால் அடிமைதானே. பொருளாதார சமத்துவத்திற்கு வருடத்தில் ஒரு முறை ரம்ஜான் மாதத்தில் சக்காத் என்று ஏழைகளுக்கு பொருளாதார உதவி செய்கிறோம் என்று பீற்றுக் கொள்வீர்கள். ஆனால் 1400 ஆண்டுகளாக அதே ஏழைகள் தானே ஜக்காத்து என்ற பிச்சை வாங்கி வருகிறார்கள். ஒளிந்ததா வறுமை? முஸ்லிம் நாட்டு மன்னர்கள் இளவரசரின் கால்கள் தரையில் படுவதில்லை, பறந்து கொண்டே இருக்கிறார்கள். தரைக்கு வந்தால் தங்க காரில் கக்குசூட தங்கத்தில். அங்கே ஆப்பிரிக்காவிலும் மத்திய கிழக்கு நாடுகளிலும் சக முஸ்லிம்கள் பசி பட்டினி பஞ்சத்தால் என்ன செய்றாங்க, வாடுறாங்க. இது பொருளாதார சமத்துவமா? இப்போது சொல்லுங்கள், மேற்கண்ட 4 தலைப்புகளுக்கும் பொருத்தமானதா இஸ்லாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டா, இந்த நீங்க சமத்துவ மார்க்கம்னு சொல்லி பள்ளிவாசல்ல மட்டும்தானே வரிசையில் நிற்கிற சமத்துவமா நிற்கிறீங்க, வெளியில வந்து ஆண்டான் அடிமை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தானே இருக்குது அப்படின்னு கேட்டு இந்த சக்காத்துங்கிற அந்த இதை கூட 1400 வருஷமா நீங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க பிச்சை வரியை, ஆனா இன்னும் பிச்சைக்காரர்கள் இருந்து கொண்டு தானே இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை பிரதானமா வைக்கிறாங்க. அதாவது இந்த சமத்துவம் என்று சொல்லக்கூடியது வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சமத்துவம் வந்து எதிரே இல்லை. சமத்துவ மார்க்கம் என்றால் இஸ்லாம் என்றால் அவ்வளவு ஒரு சமத்துவம், அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டான் அடிமைங்கிற பொறுத்தளவுக்கு ஆண்டான் அடிமை இஸ்லாம் கடைபிடிக்கிறது இல்லை. ஆனா ஏழை பணக்காரன் என்பது எல்லா காலத்திலும் இருப்பான். எல்லா காலத்திலும் இருந்தா தான் உலகம் இயங்கும். அதுதான் வந்து இயற்பியல் நியதி. இல்லை என்றால் அனைவரும் பணக்காரராக வச்சுக்கோங்க, உங்க பேச்சுக்கு வச்சுக்கிறோமே. இப்ப எல்லாரும் ஆளுக்கு 10 கோடி வச்சிருக்கிறான். வயலுக்கு எவன் போறது, களை எடுக்கிறது யாரு, அதை அறுக்கிறது யாரு, அரிசியை கொண்டு வர்றது யாரு, அதை வியாபாரம் பண்றது எவன் வியாபாரம் பண்றது, எவன் போய் வாங்குறது, எவன் செய்யறது? அனைவரும் கோடீஸ்வரனாக இருந்து விட்டானே ஆனால் எல்லாத்துலேயும் 10 கோடி ரூபா, 50 கோடி ரூபா, 100 கோடி ரூபான்னு இருக்குது. எவன் போய் விவசாயம் பண்றது? எந்த இருக்கடா காசு? அப்படி காசையை மேய முடியும், காசையை திங்க முடியும்? அப்போ இந்த உயர்வு தாழ்வு என்பது பொருளாதார ரீதியாக உயர்வு தாழ்வு என்பது எல்லா காலத்திலையும் இருக்கும், இருக்கத்தான் செய்யணும். இருந்தா தான் உலகம் இயங்கும். இல்லைண்டா உலகம் இயங்கவே இயங்காது. உலகத்தினுடைய எந்த இயக்கமும் இயங்காது, எல்லாம் ஸ்தம்பித்து விடும், தடைபட்டு விடும். ஏன்? எல்லாரும் காசு வச்சிருந்தாண்டா எவன் போய் வேலைக்கு போவான்? வேலைக்கு போறதுக்கு அப்புறம் சம்பளம் வாங்கணும், நம்ம பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்றணும், வாங்கணும் தானே. எல்லார்ட்டையும் ஒரு ஆடிக்காரர் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு பங்களா இருக்கு, எல்லார்ட்டையும் ஒரு 100 கோடி ரூபா கையில பணம் இருக்குது. எங்க போவான்? அப்ப நம்மளா தான் போய் என்ன செய்யணும், விவசாயம் பண்ணணும். நம்ம தான் போய் என்ன செய்யணும், நெல்லை போடணும், தண்ணியை ஊற்றணும், அப்புறம் என்ன களை எடுக்கணும், அப்புறம் அறுக்கணும், இதுங்கணும், கொண்டு போய் நம்ம வீட்லயே ரைஸ் மில்லை வச்சு நம்மளே ஆட்டி அப்படி செய்யணும். எவன் செய்வான்?
அப்போ ஒரு சாரார் வந்து பணக்காரர்கள். ஆனால் சில இடங்கள்ல வந்து அந்த முறை வந்து அப்படியே கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நீங்க சொல்ற மாதிரியான அந்த ஆண்டான் அடிமைங்கிற முறை. ஆனால் இஸ்லாத்துல அது கிடையாது. ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஏழைகள் பெரும்பாலும் ஏழைகளாக இருப்பதும் பணக்காரர்கள் பணக்காரர்களாக இருந்து கொண்டிருப்பதும் என்ன செய்ய நடக்குது. இது அரசாங்கத்துடைய குறைபாடு. அது அரசாங்கம் என்ன செய்யணும், அது முறையாக அரசாங்கம் வந்து வரிகளை வசூல் பண்ணி பணங்களை பெற்று என்ன செய்யணும், ஏழை பாழைகளுக்கு கொடுக்கணும். அது இஸ்லாம் சரியா செய்யுது. இந்த ஜகாத் என்று சொல்லக்கூடிய அந்த நிதியை பொறுத்தளவுக்கு எங்கள் மக்கள் சரியா கொடுக்கறது இல்லை, அது முறையா கொடுக்கறது இல்லை. அந்த பணம் வந்து ஜக்காத் என்ற அளவை தாண்டி வைத்திருக்கக்கூடியவர்கள் ஜக்காத்தை முறையாக கொடுப்பாரு. ஜக்காத்துங்கிறது 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா போடுற பிச்சை காசு கிடையாது சக்காத் என்பது. சக்காத் என்பது நம்முடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கணக்கிட்டு அதுல 2.5% கொடுக்கணும். ஒரு ஏழைக்கு வந்து விவசாயம் தெரியுமா, அவன் விவசாயத்தில் ஈடுபடுத்தணும். அவன் நிலம் வச்சிருக்கிறான், விவசாயம் பண்றது காசு இல்லை, இந்த 10 மூடை நெல்லை வாங்கி போட்டு விவசாயம் பண்ணிக்க, அதுக்கு காசு கொடுக்கணும். ஒருத்தனுக்கு வந்து வியாபாரம் பண்ண தெரியும், ஒரு பொட்டி கடையை வச்சு கொடுக்கணும். அடுத்து அவன் சக்காத்து கொடுக்குறவனா மாத்தணும். அப்படித்தான் செய்யணும். ஆனா அப்படி இல்லாம சக்காத்துண்டா என்னன்னு தெரியாமலும் இந்த 1 ரூபா 2 ரூபாய் கொடுக்கறது இந்த மாதிரியான இருக்குது. ஆனா முறையாக கணக்கிட்டு கொடுப்பார்களே ஆனால் பெரும்பகுதி மக்கள் என்ன செஞ்சிடலாம், அதாவது இந்த பட்டினி சாவு என்பது இல்லாமல் போயிடும். ஆனா நீங்க பாருங்க, நீங்க இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு எவ்வளவு ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அரிசி உணவு சாப்பிடுவது அபூர்வம். ரேஷன் கடையில வந்து இந்த ரவை, இது கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம் இதுதான் போடுவாங்க. அப்படித்தான் இருந்தது. இன்னைக்கு அப்படியா இருக்குது? எல்லாமே தாறுமாறாக இருக்கிறது. எல்லாரிடத்துலையும் எல்லாம் இருக்குது. அரசாங்கமே 20 அரிசி கொடுக்குது சாப்பிட சொல்லி. எப்படி எல்லாம் எனது பொருளாதார ரீதியாக தன்னிறைவுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் முஸ்லீம்கள் தன்னுடைய ஜக்காத்தை வந்து சரியான முறையில கணக்கிட்டு கொடுப்பார்களே ஆனால் அது வந்து என்ன செய்யும், மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். மக்கள் வந்து என்ன செய்வாங்க, ரொம்ப அடித்தட்ட மக்களாக இருக்கக்கூடியவர்கள் ஓரளவுக்கு நிமிர்ந்து நிற்பார்கள். இதை முஸ்லீம்கள் சரியாக செய்வதில்லை அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். அதுபோக அந்த முஸ்லீம் நாட்டு மன்னர்கள் வந்து அவங்கள பத்தி சொல்றீங்க நீங்க, அவங்க நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. அந்த மன்னர்கள் வந்து மக்களை கருத்தில் கொள்ளாமல் அந்த நாட்டு மக்கள் மீது கொண்ட கருத்து அந்த அதுல ஓரளவுக்கு இருக்கிறாங்க. இப்ப மற்ற நாடுகளை பொறுத்தளவுக்கு இப்ப துபாயா இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், ஓமனா இருக்கட்டும், பஹ்ரைனா இருக்கட்டும், சவுதி அரேபியா, இந்த மாதிரியான நாடுகளை பொறுத்தளவுக்கு அந்த மக்களுக்கு நிறைய செய்யறாங்க. ஆனா அவர்கள் வந்து முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில வந்து மற்ற பல பகுதி மக்களுக்கு முறையாக செய்யறதில்லை. செய்யறாங்க. எல்லா நாட்டு மக்களுக்கு என்ன செய்யறாங்க, இப்ப அந்த ஹஜ்ஜில வந்து கிடைக்கக்கூடிய அந்த இறைச்சிகளை எல்லாம் வேற பல நாடுகளுக்கு தான் என்ன செய்யப்படுது, கொண்டு செல்லப்படுகிறது. அது மாதிரி அங்க திரட்டக்கூடிய ஜக்காத்து நிதிகளை எல்லாம் வேறு பல நாடுகளுக்கு தான் கொண்டு செல்லப்படுகிறது. ஆனா முறையாக கொண்டு போகல, முறையாக கொடுக்கவில்லை அப்படிங்கிறது என்ன செய்யணும், நம்ம ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். அதனால இந்த சகோதரர் வந்து இஸ்லாத்தை நல்ல முறையில எந்த விதமான ஒரு விருப்பு வெறுப்பும் இல்லாமல் மனக்கசப்பும் இல்லாமல் நல்ல முறையில நீங்கள் இஸ்லாத்தை அணுகுவீர்களே ஆனால், அதை திறந்த மனதோடு நீங்கள் படிப்பீர்களே ஆனால் உங்களுடைய குற்றச்சாட்டு பொய் என்பதும் நீங்கள் வந்து அறியாமல் பேசுகிறீர்கள், தெரியாமல் பேசுகிறீர்கள் என்பதை நீங்கள் என்ன செய்வீங்க, நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமேயானால், அல்லது உங்களுக்கு குர்ஆன் வேணும், எனக்கு தமிழ் குர்ஆன் வேண்டும் என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் உங்களுடைய இந்த சாதிக்கின்ற சகோதரருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, தகவலை சொல்லுங்க, உங்களுடைய அட்ரஸை கொடுங்க, நம்ம உங்களுக்கு குர்ஆனை அனுப்பி தரோம், அதை நீங்கள் படிங்க. படிச்சுட்டு உங்களுக்கு தாராளமாக என்ன செய்யுங்க, உங்களுடைய கேள்விகளை முன்வைங்க. இஸ்லாம் வந்து அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய, அனைத்தையும் தெளிவுபடுத்தக்கூடிய முழுமையான ஒரு மார்க்கம், இறைவனுடைய மார்க்கமாக நான் நம்புறோம். நீங்க பகுத்தறிவுன்னு சொல்லிட்டு கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க நீங்க.
அது தனி பேச வேண்டியது, தனியாக பேச வேண்டியது. அதே மாதிரி கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்றீங்க. நீங்க மனிதனை நினைச்சு என்ன செஞ்சிருக்கிறீங்க? நீங்க வந்து எல்லாத்தையும் பொதுவாக தானே பார்க்குறீங்க, மனிதர்கள் பார்க்குறீங்களா இல்லையா? நீங்க ஒரு 10 பேரை பணக்காரன் ஆக்கி விட்டுருக்கிறேன், ஒரு 10 பேரை கோடீஸ்வரன் ஆக்கியிருக்கிறேன் அப்படின்னு தான் செஞ்சிருக்கிறீங்களா நீங்க? இல்லை. அப்ப வந்து மனிதர்கள்ல பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கிறாங்க. என்னத்தை கொடுத்தாலும் கொடுப்பாங்களே, காசை கொடுக்கறதுக்கு யோசிக்கிறான். அப்ப வந்து மனிதர்களை வந்து என்ன செய்யணும், இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு கடவுளையும் நினைத்து கொண்டு மனிதனை நினைவு சொல்லக்கூடியது, மனித உரிமையை தான் முக்கியம் என்று சொல்லக்கூடியது. அப்படியான ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. இஸ்லாம் மதம் அல்ல, ஒரு மார்க்கம், வாழ்வியல் நெறி அப்படிங்கிறது என்ன செய்யணும், நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.